மொழி ஸ்பர்ஷ் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி. தொழுநோய் மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற
மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற
பாக்டீரிய கிருமியினால்
பாக்டீரிய கிருமியினால்
காற்றின் மூலம் பரவுகிறது
காற்றின் மூலம் பரவுகிறது என்பதனை நான் அறிவேன்.
என்பதனை நான் அறிவேன். உணர்ச்சியற்ற தேமல்,
உணர்ச்சியற்ற தேமல், படை போன்ற அறிகுறிகள் உள்ளவர்களையோ அல்லது தொழு நோயினால் உடல் குறைபாடு உள்ளவர்களையோ குடும்பத்தில் அல்லது வீட்டின் அருகில் கண்டால் உடனடியாக அவர்களை அருகிலுள்ள
படை போன்ற அறிகுறிகள் உள்ளவர்களையோ அல்லது தொழு நோயினால் உடல் குறைபாடு உள்ளவர்களையோ குடும்பத்தில் அல்லது வீட்டின் அருகில் கண்டால் உடனடியாக அவர்களை அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்
அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது
அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு
அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன்.
அழைத்து சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன். அவர்களை அன்பாகவும் எனது குடும்ப உறுப்பினர் போலவும்
அவர்களை அன்பாகவும் எனது குடும்ப உறுப்பினர் போலவும் வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன்.
வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன். தொழுநோய் முற்றிலும் குணமாகக்கூடியது.
தொழுநோய் முற்றிலும் குணமாகக்கூடியது.
ஆரம்ப நிலை சிகிச்சை
ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.
உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது. தொழு நோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
தேசபிதா மகாத்மா காந்தியடிகளின்
தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின்
கனவை நனவாக்கும் வகையில்
கனவை நனவாக்கும் வகையில் தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன் என்று
தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
கூறுகிறேன்.
களங்கம் தவிர்ப்போம், கண்ணியம் காப்போம்.
களங்கம் தவிர்ப்போம், கண்ணியம் காப்போம்.
நன்றி.